கனடாவில் வீட்டுக்குள் ஆயுதத்துடன் புகுந்து அச்சுறுத்திய கும்பல் கைது. கனடாவின் போமன்வில் நகரில் வீட்டுக் கொள்ளை மற்றும் கார் கடத்தல் சம்பவங்கள் தொடர்பாக 21 வயது இளைஞர் ஒருவரும் 16 வயது சிறுவன் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேப்பிள் குரோவ் ரோட் மற்றும் நாஷ் ரோட் சந்திப்புக்கு அருகிலுள்ள ஒரு வீட்டில் இந்தச் சம்பவம் ஆரம்பமாகியுள்ளது. கத்தியைக் கொண்டு வீட்டிற்குள் நுழைய முயன்ற சந்தேக நபர் பின்னர் ஜீப் ஜி வேகன் ரக காரை திருடி தப்பிச் சென்றுள்ளார். இரண்டாவது சந்தேக நபர் ஒருவர் காரில் அவரை பின்தொடர்ந்துள்ளார். போலீஸ் ஹெலிகாப்டர் திருடப்பட்ட வாகனத்தை டொரண்டோவின் நார்த் யார்க் பகுதியிலுள்ள வாகன தரிப்பிடத்திற்குள் கண்டுபிடித்துள்ளது. அப்போது போலீஸ் அதிகாரிகள் அந்த வாகனத்தை சுற்றி வளைத்து இருவரையும் கைது செய்தனர். சந்தேக நபர்களில் ஒருவர் டொரண்டோவைச் சேர்ந்த 21 வயதுடைய முகமது ரஹ்மான் என அடையாளம் காணப்பட்டுள்ளார்.
Tamilar.ca கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.